ஹலோ மக்களே,
சோப் பவுடரு,
அக்கா முக்கியமாக ஏதோ தேடிட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. அப்படி தான் கிடையாது.
கோகனட் ஆயில்.
தேவையில்லாத விஷயத்தை பற்றி எழுதிட்டு இருப்பாங்கன்னு நினைப்பீங்க, அதுவும் கிடையாது. தேவையுள்ள விஷயத்தை நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னம்மா புதிய ரெசிபியா?
ஆமாண்டா, புதிய ரெசிபியை நான் யூடியூப்பில் பார்த்து எடுத்துட்ருக்கேன்.
வச்ச ரெசிபிக்கே இங்கே ஒன்றும் ரவுட்டை காணோம், இதில் புது ரெசிபி. சரி, என்னத்தை எழுதிட்டு இருக்க?
நம்ம எப்பவும் போகிறது தான் நெஸ்டோக்கு போய்
அந்த இது க்யூட்டுன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கியா? கேவலமாக இருக்குது, சொல்லு.
அசிங்கப்படுத்துற.
நம்ம தேவையான ஐட்டம்ஸ் வாங்கணும். அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி ரொம்ப நிறையெல்லாம் இல்லை. ஆனால்
இப்போதானே ஊர்லேருந்து ஒரு பொட்டி நிறையா இறக்கணும்.
சோப் பவுடரை எடுத்துகிட்டு வந்தேனா, எண்ணெய் எடுத்துகிட்டு வந்தேனா, அப்புறமா வேறு என்ன,
என்ன எடுத்துகிட்டு வந்த நீ?
செருப்பு பிஞ்சு போகும்.
சரி, என்ன? சரி, காமெடி.
டிஷ் வாஷ். இந்த இடத்துல காமெடி வேணாம் வேண்டாம்.
சரி சரி, அடுத்து என்ன?
ஸோ டிஷ் வாஷ்லாம் வாங்கணும். அதுக்காக நெஸ்டோ எப்போ வழக்கம் போல் இது நெஸ்டோ பார்ட் 3.
பார்ட் 3 அது. நீங்கள் வந்து வீட்டு சாமான் தான் வாங்க போகிறோம். அதுக்கு ஒரு வீடியோ எடுக்க சொல்லி என்னையும் உயிரை வாங்கி அந்த வீடியோவை எடிட் பண்ண சொல்லி எங்கள் எடிட்டரையும் உயிரை வாங்கி அந்த வீடியோ உங்களே வேறு பார்க்க சொல்லி உங்கள் உயிரையும் வாங்கிட்டு இருக்கும் திவு அக்காவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
So welcome to
DD atrocity in Nesto shopping.
எத்தனாவது எபிசோடுன்னு எங்களுக்கே தெரில. ஒரே நெஸ்டோ, ஒரே ஷாப்பிங், ஒரே பொருட்கள், அப்படி தானே?
ஏன்னா
ஏன்னா
தெரியாது,
அப்படின்னா என்னடி,
ஏன்னா கொஞ்சம் காசு டிமாண்டாக இருக்குது கொஞ்சம் இங்கே, அதனால தான்
நிறையா வச்சிருக்கறனால போய் செலவு பண்ணலான் இருக்கியா?
காசு டிமாண்டுன்னா காசு இல்லை,
டிமாண்டுன்னு என்ன அர்த்தம்? ஏதோ சொல்ல வந்து ஏதேதோ பேசி மழுப்பி மாட்டிக்கொண்டிருக்கிறாள் திவு.
கேஸு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த வாட்டி வாங்கினாதான் உண்டு, அடுத்த மாதம் வாங்க முடியாது. ஸோ இங்கே ஆனால் இங்கே வாங்கலாம், இங்கே இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பஞ்சாக தருவாங்க, இங்கே கொஞ்சம் குட்டியாக தருவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாம் ஒரு ரேட்டு தான் கிடைக்கும்.
ஸோ கிலோ கணக்கில் வாங்கி இது வந்து நாம் முன்னாடியே சொல்லியிருக்கோம்.
இது முன்னாடியே சொல்லியிருப்பேன்.
குவார்ட்டர்லி இல்லைனா 6 months once பல்காக வாங்கினா ரேட்டு கம்மியாக இருக்கும். லைக் கோதுமை மாவு, சோப் பவுட்ரு
ஆனால் அதில் நிறைய வாங்குறவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நான் அந்த அளவுக்கு நான் அந்த டாப் லெவலுக்கு வரல.
வாங்குறதெல்லாம் வேஸ்ட்ஃபுல் மட்டும்தான், யூஸ்ஃபுல்லாம் எதுவுமே கிடையாது.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
வரீங்களா போகலாம் கடைக்கு.
எங்கே? ஸோ அவங்களோட பொண்ணான நோட்ஸுகளை எடுத்துகிட்டு நம்ம அங்கே போய் கால் கடுக்க நடந்து பல விஷயங்களை வாங்க போகிறோம், அப்படி தானே?
துபாயில் என்னடா, நம்ம ஊர்லலாம் 8 மணிக்கு 9 மணிக்கே மூடிடுவாங்க. மதியான நேரத்துக்கு போக வேண்டியதாக இருக்கு. இங்கன்னா வந்து 24/7 திறந்துருக்கோம்.
இதான் அவங்க பொண்டாட்டிங்க நினச்ச மாதிரி சொல்லுவாங்க, நாங்கள் போய் அவங்க கூட போய் நின்று வாங்கிட்டு தரணும். அது வந்து துபாய்க்கு அவங்களுக்கு ரொம்ப ஏற்ற மாதிரி இருக்குது. இதே நம்ம ஊர்லனா அண்ணாச்சி 10 மணிக்கெல்லாம் கடையை சூடம் கொளுத்தி சூடம் காட்டி வெளியில் வச்சுட்டு கடையை சாத்திட்டு போயிடுவார். இங்கன்னா இவங்க மூடவே மாட்டிக்கிறாங்க, இவளுகளும் நிறுத்தவே மாட்டிக்கிறான் சமைக்கிறத.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நம்ம என்ன இங்கே அன்வான்ட் திங்ஸ் அங்கே வாங்குறோம், எல்லாம் வாண்டட் திங்ஸ் தான் வாங்குறோம்.
அப்போ வேணும் இப்போ வேணும்னு வாங்குற திங்ஸ் எல்லாம் வாண்டட் திங்ஸ் தான். ஆனால் சமைச்சு இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு தெரியல, அது ரொம்ப அன்வான்டாக இருக்குது.
ஆனால்
அதனால் இன்னிலேருந்து நல்லா சமைக்க கற்றுக்கணும்னு சொல்லி நம்பிக்கையோட மளிகை பொருட்கள் வாங்க போகிறோம்.
2 வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கான்.
எது?
2 வருஷம் கும்முனம், அது என்னடி கும்முனம்?
இதுல குடும்பம் நடத்திருக்கான். இதுல நான் அவனுக்கு எதுவுமே சமைச்சு போடலன்னு எப்படிதான் சொல்லுவானோ.
சமைச்செல்லாம் சூப்பராக சமைச்சு போடுறா. ஆனால் திடீர்னு ஏதோ புதுசாக சமைக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிப்பா பாருங்க. ஐயோ என்னால முடியல.
அதையே நல்லா வலிச்சு நக்கி அந்த அந்த பாத்திரத்தை அப்படி புத்தம் கழுவ சோப்புலாம் போட தேவையில்ல, அப்படியே வலிச்சு வலிச்சு நக்கி அவ்வளோ புதுசா இருக்கும்.
என்னை போல கணவர்கள் அனைவரும்
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
நாங்கள் கடைக்கு போய் சந்திக்கிறோம். பாய்.
வாங்க கடைக்கு போய் சந்திக்கலாம்.
முதல் சந்திப்பலாம்லாம் அப்புறம் பண்ணலாம். முதல் நோட்ஸ் ஒழுங்கா எழுது.
எழுதிட்டேன். நம்ம என்ன வாங்கணும்? சோப் பவுட்ரு, கோகோனட் ஆயிலு. இங்கே
கொடுமை மாவு.
உங்களுக்கு யாராவது இந்த ஆளுக்கு தெரியுதா?
என்னடி டோரா புஜ்ஜியாட்ட கேள்வி கேட்குற?
வானம் தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்டா கார் இவ்வளோ அழுக்கா வச்சிருக்க? நமக்கெல்லாம் கார் தான் ரெண்டாவது வீடு.
ரெண்டாவது வீடா?
எஸ்,
ரெண்டாவது வீடு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா?
இவனை மாதிரி அவங்களுக்கு வீடாக கொடுத்து நல்லா தராங்க காரில்.
அப்படி இல்லை. தேச்சா
என்ன சொல்ல முடியாது.
வீட்டு காருக்குள்ளெல்லாம் குடும்ப நேரத்தில் உண்மைதான். நம்மளுக்கு வந்து கார் தான் ரெண்டாவதுன்னு.
அதை பற்றி ரெண்டாவது வீடுன்னு சொன்னோடனே அவனுக்கு வேர்க்குது பார்த்தீங்களா? ஏன் உனக்கு இவ்வளோ அது?
ஹீட்டுக்கு வேர்க்குதுடி. நேற்று தான் மழை பெஞ்சிச்சு, இன்னைக்கு என்னடானா 40 டிகிரி அடிக்குது. என்ன ஊரோ ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல.
This is துபாய் அபிபி. நான் வந்துட்டேன் 2 வருஷம் துபாய்க்கு.
அபிபி, நான் 2 வருஷமாக துபாயில் தான் இருக்கேன். அபிபி ஏன் அழுக்கா இருக்குன்னா நேற்று மழை பெஞ்சிச்சுல்ல.
ஆமாம், அழுகுடன் கூடிய மழையிலால் அழுக்காயிடுச்சு.
அழுக்குடன் கூடிய மழையெல்லாம் இல்லை, மழை பெஞ்சிச்சு.
ம்,
ஆக்சுவலாக மழை பெஞ்சா துபாயில் கார் வெளியே நிறுத்துறவங்களுக்கு தெரியும் என்ன அதோட என்ன இருக்கும்.
அப்போ வீட்டுக்குள்ளேயே நிறுத்துவாங்க.
இவள்கிட்ட நான் என்ன பேசுறது? கவர் பார்க்கிங்லாம் இருக்கும்ல, நமக்கு தான் நம்ம தான் பார்க்கிங்கை பற்றி 10 பேஜுக்கு பேசியிருக்கிறோம். இன்டர்சிட்டியில் தான் பார்க்கிங் கிடையாது, கவர் பார்க்கிங் எல்லாம். ஸோ வெளியே
போடலாம்ல, கவர் போடலாம்ல.
வெளியே வெளி நானே போட்ட டிஷர்ட்டை தான் திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்கேன். இதில் காருக்கு வேற கவர் ஆக்கும்.
ஏங்க இருக்குதுங்க. நம்ம இந்தியாவிலலாம் எப்படி யூஸ் பண்ணுவோம்? இந்தியாவில் யூஸ் பண்ணுறது இல்லாமல் துபாய் யூஸ் பண்ணுவோம்.
இந்தியாவில் நம்ம வீக்கெண்டு வெளியே போனால் மட்டும்தான் காரே எடுப்போம். இங்கே அப்படியா டெய்லி கார் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்,
எங்கே போனாலும் கார் தான் வேணும், இல்லைன்னா அந்த வெயிலில் நடந்து போக முடியல.
இன்டர்நேஷ்னல் சிட்டியில் மெட்ரோ கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
அதான் அங்கங்கே இது வேலை தொடங்குகின்றன.
ஆமாம். ஆனால் இது சீக்கிரம் முடியாது. 2029 தான் மெட்ரோ வருது. அதனால இப்போ வந்து
உனக்கு யார் சொன்னா? உனக்கு சிஎம் சொன்னாங்களா? ஐயோ சாரி, இங்கே அவங்க சொன்னாங்களா?
இங்கே அதெல்லாம் கிடையாது. கண்டதை பேசி இவ மட்டும் உள்ளே போகிறதும் இல்லாமல் என்னையும் தூக்கி உள்ளே வைக்க பார்க்குறா.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்கடா.
எனக்கும் இதுக்கும்
ஏங்க நீ பேசுன தப்புன்னு சொல்லலாம், இல்லை நீ இப்படிலாம் பேசாதன்னு சொல்லலாம். நான் உள்ள போறது ஏன்?
எனக்கு இவளுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதுங்க. இவ வந்து துபாய் பற்றி ஏதாவது பேசுகிறா அப்படின்னா இவளை மட்டும் கமெண்ட்ல கிளிங்க, இல்லைன்னா இவ ஐடியை மட்டும் டேக் பண்ணி போலீஸ்கிட்ட காட்டி கொடுங்க.
இல்லை நான் துபாயை பற்றி எதுவும் தப்பா எதுவுமே பேசவே இல்லை. நான்
எப்படான்னு திரியிற நீ?
வந்து மழை பெஞ்சிச்சு, அதை வந்து துடைக்க முடியல. நம்ம வண்டியில் வைப்பர் வேறு வேலை செய்யலை, அதனால கண்ணாடியெல்லாம் அழுக்காக இருக்குது. அதனால் இப்போ எப்படியும் அங்கே வா வண்டின்னு தான் இது என்னமோ நான் மட்டும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி சிரிக்கிறா பெரியவா.
24/7 நான் இல்லைனாலும் இவன் தான் ஓட்டுறான். நானா ஓட்டிட்டு இருக்கேன்.
அதான் இப்போ அங்கே போகிறோம்ல நெஸ்டோக்கு, நெஸ்டோ நெஸ்டோன்னு சொல்கிறோன்னு சொல்ல ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இடத்து.
ஆ,
நமக்கு வந்து இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல்லே இருக்கிறதுனால நம்ம அங்கே போகிறோம்.
எங்களோட டிக்கி அங்கே நெஸ்டோல தான் போவோம், தூரத்தில் போகாது. அதனால தான் நாங்கள் வந்து
ஆபாசமாக பேசுகிறா கைஸ்.
தமிழ்ல பேசினாதான் ஆபாசம். நான் வந்து அது இது பண்ணல, இங்கிலீஷ்ல தானே
இது ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் தூரமாலாம் போனால் சார்ஜா, அஜ்மான்லலாம் இன்னும் கூட கம்மியாக இருக்கும்.
ஆமாம்,
இந்த நம்ம இன்ஸ்டாலலாம் பார்க்கலாம், நிறைய பேர் காமிப்பாங்க இது மாதிரி. அவங்க பேஜ் கூட ஞாபகம் இல்லை. நிறைய பேஜஸில் வந்து ஆஃபர்லாம் வந்தால் அவங்களே போடுவாங்க. பட் நாங்கள் வந்து இங்கே பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஈஸியாக போயிட்டு வந்துடலாம், எல்லா ஜாமானும் கிடைக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக போகிறோம்.
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வந்தப்போ இங்கே தான் வந்தது. அதுவும் இல்லாமல் பக்கத்துலேயே இருக்கு அப்படின்னுக்காக தான் இங்கேயே இது பண்ணுச்சு.
அதனால் அப்போக்கப்போ தேவைங்கிறப்பெல்லாம் நம்மளை போய் அங்கே விபூதி அடிச்சுட்டு இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், அதான் ரூட்டை பார்த்து ஒரு 10 வாட்டி வந்தானா நடந்து வர அளவுக்கு இருக்குதா அப்படின்னு.
நம்மளும் சரி பக்கத்தில் இருக்கனால போகிறோம். இருந்தால் கூட வரமாட்டா.
ஏன் ஏன்
நடந்து இந்த வெயிலில் நீ நடந்து வந்துடுவ.
சாயங்காலமா?
நேற்று தான் சாயங்காலம் போஸ்ட் ஸ்டோரி போட்டுச்சு, வின்டர் is கம்மிங்னு. அது யார் காதில் விழுந்துச்சோ இல்லையோ, இந்த சூரியன் காதில் கரெக்டாக விழுந்திருக்கு. நான் இன்னும் போகலடாங்கிற மாதிரியே வெயில் அடிக்குது.
And winter is coming.
சாப்பிடுறா.
40 டிகிரி காருக்குள்ளே இங்கே வேர்க்குது, ஏசி போட்டு வேர்க்குது.
ஆமா, மழை பெஞ்ச மாதிரியே தெரியல.
நம்ம ஊர்லலாம் மழை பெஞ்சா நல்லா குளு குளுன்னு இருக்கும் அடுத்த ஒரு 2 நாளைக்கு.
ஆமா, அப்படி இல்லையாரு மழை பெஞ்ச அடையாளமாவது அங்கங்க தண்ணி நிக்கும்.
இங்க அதையும் காணோம்.
இங்க தண்ணியும் இல்ல பாருங்க. இங்கெல்லாம் மழை பெஞ்சுதான் இருந்தது, எப்படி வெயில் அடிக்குது பாருங்க. அதுக்கான அடையாளமே இல்லை. ஆனா அங்கங்க எங்கேயாவது இருக்கும்.
அந்த ஒரு காரணத்தால் கார் அழுக்காக இருக்கும், அதனால மன்னிச்சிருங்க. இப்போ போய் அந்த இதில் கழுவ கொடுத்துடலாம். அங்கே ஆளுங்க இருப்பாங்கல்ல, 15 கிராம் டு 20 கிராம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ ரூபாய் கேட்பாங்க?
அவங்களும் ஒவ்வொரு தடவை
நான் சும்மா துணி வச்சு தொடச்சி இப்படி வைக்கிறேன்.
உனக்கு அந்த காசு கொடுக்கணும் அதானே? வேணாம் பரவாயில்ல, அந்த காசு நான் கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துறேன். நீ கஷ்டப்படுத்துறவ, உனக்கு கிடையாது காசு.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல.
நல்லா இருக்குல்ல?
நான் உன்னை கஷ்டப்படுத்துறேனா?
ஆமாம்.
சரிடா.
ஒவ்வொரு நம்ம எத்தனை மால் போயிருக்கோம், ஒவ்வொரு மால்லையும் பாவம் அந்த அண்ணாக்கா தான் வந்து கை காட்டி இங்கே பார்க்கிங் இருக்குது, இங்கே போடுங்க, இங்கே இருக்குது, இங்கே போடுங்கம்பாங்க. நாங்களும் டிங்கி டிங்கின்னு போய் அங்கே பார்க்கிங் போட்டுட்டு சார் கழுவணுமானா இல்லைன்ட்டு ஆட்டிட்டு வந்துடுவோம். அவன் மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும், இந்த கஞ்ச பிசினாரிக்கு நான் ஏன் வழிகாட்டினேங்கிற மாதிரியே இருக்காது.
அப்படின்னு இருக்காரு. அவருக்கு என்னமோ பாவம் கழுவிட்டார் போல.
ஆனால் இன்னைக்கு பாரு, நம்ம கழுவணுங்கிற மைண்டோட போகிறோம், ஒருத்தர் கூட இருக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. நம்ம தான் தேடி கொண்டு போய் காசு கொடுக்குற மாதிரி இருக்கும், அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா உனக்கு வேணும், அதனால நீ தேடுவ. தானா வரும்போது நீ வாங்கிக்க மாட்ட. இதுதான் கடவுளின் சூழ்ச்சி மையம்.
இவ்வளவுக்கும் காரணம் என் பெரியப்பண்டா. டேய் பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
கண்டதை பேசாத வந்தாச்சு நம்ம. ஓகே, இவ்வளோதான் ட்ராவலே எங்களுக்கு.
வந்துட்டோம். ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அதனால தான் நாங்கள் இங்கே ஆட்டிட்டு வந்துடுறோம்.
ஆமாம், அது வந்து ரொம்ப தூரம் போனோன்னா வெயில், அதுவும் இல்லாமல் பார்க்கிங் இது கிடைக்காது.
ஆமாம்,
ஸோ அதுக்காக தான் மணி இப்போ உச்ச வெயில தான் நாங்கள் ட்ராவலே நாங்கள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா?
ஓகே. 1 மணிக்கு வெளியே வந்துட்டு வெயில் அடிக்குதுன்னு சொல்றீங்களாடா, அது உங்க தப்பு தான்.
இல்லை, துபாய் பொறுத்த வரையும் நீங்கள் 9 மணிக்கு வந்தாலும் சரி, சாயங்காலம் 4 மணிக்கு வந்தாலும் சரி, இதே வெயிலின் உச்சக்கட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துக்கினே இருக்கும். ராயபுரம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
3 மாசத்துக்கான மல்லிகை பொருட்கள். ஆனால் இவ தேடிட்டு இருக்கிறது தேவையே இல்லாத கிளாஸ் பொருட்கள்.
நீ எடுப்பேன்றத நீ முன்னாடியே சொல்லிடணும்.
முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த இடத்த பற்றி வேற ஏதாவது யோசிச்சு வச்சிருப்ப. அதனால தான் சொல்லாமல் எடுக்கிறேன். எதுக்கு இது நமக்கெல்லாம்? நமக்கு அந்த கிளாஸில் எண்ணெய் கொட்டி இப்படி கரண்டியில் ஊற்றுறவளுக்கு எதுக்கு இந்த கிளாஸ் டப்பா?
அது ஸ்பூன் ஸ்பூனாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதுயா?
அப்படி எடுத்து செஞ்சால் நல்லா செஞ்சிருவியா? நீ அதை மட்டும் எழுதி எனக்கு பத்திரம் கொடு. இல்லைன்னா அன்னையோட சாப்பாடை நிறுத்திடணும், நான் இந்தியாவுக்கு டிக்கெட் போட்டுருவேன். ஓகேவா உனக்கு?
ஏன்னா எனக்கு என்னை பற்றி கவலை இல்லை. அதுக்கப்புறமா திருச்சியிலேருந்து கால் பண்ணி என் பையன் சாப்பிடல அப்படின்னு வருத்தப்பட்டாங்கன்னா நான்
அம்மா உன்னை இமிட்டேட்லாம் பண்ணி காட்டுறாமா அவ. உன் மேலே பயம் போயிருச்சுமா அவளுக்கு. ஒரு பைத்தியம் போயிட்டோம்.
டயன் ராட் வாங்கி தரியா தோசை?
ஸோ இது மாதிரி பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த நான்ஸ்டிக் இருக்கிற இடத்துலையும் இந்த கிளாஸ் பொருட்கள் இருக்கிற இடத்துக்கும் கூப்பிட்டு வராதிங்க.
நாங்கள் ஆசைப்படுவோம்
ஆனால் செய்ய மாட்டோம்.
Emotional damage.
வாங்கி தரத்துக்கு.
நீங்கள் ஆசைப்படுவீங்க, ஆனால் நாங்கள் ஆசைப்படுற மாதிரி சாப்பாடு வர மாட்டேங்குது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்னப்பா எல்லாம் வாங்கியாச்சு, இப்போ என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது, அவ்வளோதான்.
வீட்டுக்கு போய் என்ன செய்யணும்? உனக்கு என்ன வேணும்?
உனக்கு அஞ்சு பைசாக்கு உனக்கு வேலை இல்லை, சாப்பாட்டையும் இங்கேயே வாங்கிட்ட.
அப்படிலாம் இல்லை. நீ என்ன சொன்ன?
என்ன என்ன சொல்லி தந்த மாதிரிலாம் பேச முடியாது, உண்மையாக தான் பேசுவேன்.
ஏ சாப்பாடு வைக்கணும்.
ஜாமா வாங்கலான்னு வந்து சாப்பாடை வாங்கி சாப்பாடு செய்யும் வேலையை ஓப்பி அடிக்கும் திவு அவர்கள் ஒழிக.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சாமானை பற்றி பேசிட்டு இதில் முடிச்சிருடா அப்படின்னு சொன்னதுக்கு என் மேலே தகாத பழியெல்லாம் போட்டிருக்கேன். நான் சாப்பாடு வேணும் நான் கேட்கவே இல்லைங்க. இவனாவே தான் பசிக்குது.
சாப்பாடு வேணும் கேட்காதவ எதுக்கு முத ஆளாக போய் ஃபுட் கோர்ட்டுட்டு நின்ன? அது மட்டும் பதில் சொல்லு.
ஆதாரம் இருக்கா?
ஆதாரம் நான் வீடியோ எடுக்கல, நான் தான் ஆதாரம். என்னை ஈஸியாக சேதாரம் பண்ணிடுவா, அதனால அதை ஒத்துக்கவும் முடியாது யாராலையும். ஒரு வழியாக சாப்பாடு வாங்கியாச்சு. வீக்கெண்ட் அதுமா வீட்டில் செய்வான்னு பார்த்தேன் நான். ஆனால் இப்படி ஒரு ஆப்படிப்பாங்கிறத நான் எதிர்பார்க்கல.
நினைச்சு கொடுத்துருக்கே பாடி தாங்க.
இப்போ கிளம்பி போனது 12 மணிக்கு. கேட்கலாம் போகிறோம்னு தெரியுது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், வீட்லேயே சமைச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு கூக்குரல் கேட்குது. ஆனாலும் நான் வந்து எப்படி நான் அதை எப்படி செய்ய முடியும்? வெளியே போகிறோன்னு வந்துச்சு, நம்ம குளிச்சு கிளம்பி
வெளியே போனாவே வெளியே சாப்பிடணும்னு அர்த்தம் இல்லடி. ஐயோ ஆண்டவரே, இதில் ஹெல்த்தி கப்பல் வேலை, குண்டு கப்பல்ல இருந்து இவ ஒல்லி கப்பல் வேற ஆகுறேன்றது. அப்படி கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா எங்க இருந்தா வருது?
நம்ம வந்து ஜங்க் ஃபுட்ஸு சாப்பிடல,
சரி விடு, நாம பீட்ரூட் சாப்பிட்றது அது சாப்பிட்றது என்னமோ சாப்பிடுங்க.
ஜங்க் ஃபுட்ஸு சாப்பிடல, அந்த இது ஸ்வீட்டு இதெல்லாம்.
என்ன வாங்கியிருக்க?
டிராகன் சிக்கன், அதுனா ஏதோ அந்த சாஸ் சில்லி சிக்கன் மாதிரி இருக்குது. டிராகன் சிக்கனும் கிரில்லும் இதுதான் அவங்களுக்கு வந்து டயட்டு.
சரி,
நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
சரி,
எனக்கு இப்போ நமக்கு ஒன்று இப்போ நம்ம அதில் ஒரு இருக்கோம் அப்படின்னா
ஏதாவது தெளிவா பேசுறி. எல்லாத்துலயும் ஸ்ட்ரகிள் ஆனீனா எப்படி பேசுறதா?
என்ன பண்ணுறது?
அது ஒழுங்கா பேசுறி.
லைஃபே ஸ்ட்ரகிளாக தான் போகுது. என்ன செய்யுது?
இந்த போய் பேசுறா பாரு.
இப்போ நம்ம ஹெல்த்தி இதில் போகிறோம்னா அப்போ நம்ம வந்து நமக்கு பிடிச்சமான சாப்பாடெலாம் நம்ம பார்க்கக்கூடாது. அப்படியே பார்த்தாலும் நமக்கு கிரேவிங்ஸ் உண்டு பண்ணுற அளவுக்கு எனக்கு வருது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வாசனை.
எனக்கு நல்லா வாயில வருது. இனிமே ஏதாவது ஹெல்த்தி ஹெல்த்தி பேசுறேன், நான் செருப்பு ஹெல்த்தி அடிப்பேன் நான்.
நான் அந்த பாதையே போகல. ஆனால் அங்கேருந்து அந்த இந்த இடத்துல இருக்குமே, நம்ம போய் பார்ப்போம், சும்மா போய் பார்ப்போம்னு தான் போய் பார்த்தேன்.
வாங்கிட்டா வாங்கிட்டா.
எனக்கா தோணுச்சு சாப்பிடணும் சாப்பிடணும் அப்படின்னே எனக்கு தோணுது. அதனால நான்
ஓகே, நீங்க நாங்க என்ன இப்படிதாங்க தின்னி பண்டார கேங்கு. இது வந்து திருந்தாத கேங்கு, தின்னுக்கிட்டே தான் கிடக்குது.
என்னை அப்படி வளர்த்திட்டாங்க, சாப்பாடு போட்டு வளர்த்திட்டாங்கடா.
மாமனாரும் மாமியாரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் இந்த மாதிரி என்னை கம்ப்ளீட் பண்ண விடு.
ஆமாம், என் மாமனாரும் மாமியாரும் நல்லா இருங்க,
அவங்க உன்னை வளர்க்கல, அவங்க என்னை தான் வளர்க்குனாங்க.
நல்லா இருங்க தானே சொன்னேன். வளங்கன்னா நான் சொன்னேன்.
ஸோ நீங்கள் இப்படி பல்க் ஜாமான் எங்கே போய் வாங்குவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
கடையில தான், அண்ணாச்சி கடையில.
என்னால முடியலடா.
வீட்டில் போய் செம்ம வாங்க போகிறேன் நான், எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அண்ணாச்சி கடையில தானே போய் வாங்குவோம் நம்ம. அங்க இருக்க ஏதாவது சூப்பர் மார்க்கெட்ல போவோம், இல்லைன்னா பொட்டி கடை இருக்கும், அங்க போய் வாங்குவோம்.
நான் பேசுகிறது துபாயில் இருக்கிற சர்ப்ரைஸ் பண்ணவங்களுக்காக, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்காக.
நல்லா இருக்கும். துபாய் சப்ஸ்கிரைபர் பண்ண யார் சப்ஸ்கிரைபர் பண்ணா? அன்சப்ஸ்கிரைபர் பண்ணி தான் நம்ம வீடியோவே பார்க்குறாங்கடா.
Oh my God.
இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா மைனஸில் போயிடும் உனக்கு.
வேணாம் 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 வேணாம். பண்ணவங்களா நன்றிகள். நீங்கள் பாருங்க, நீங்கள் இங்கே என்னென்ன சூப்பர் மார்க்கெட் எங்கே போய் வாங்குவீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் நான் DD_atrocities. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.